வணக்கம். இந்த வீடியோவில் சூப்பரான 3 அனிமேஷன் படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படம் வந்து என்காண்டோ.
என் குழந்தையோட நைட் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும். ஆனா எதுவுமே பெர்ஃபெக்ட்டா இல்ல. மொத்தம் ஒரு
நீ இந்த பூக்கள் எல்லாம் பாழாக்குற. இந்த பூக்களை
யாராவது இங்க பூக்கள்னு சொன்னீங்களா? ப்ளீஸ் கிளாப் பண்ணாதீங்க.
Thank you.
ஓ, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. அக்காவோட சின்ன அட்வைஸ், நீ கடினமா முயற்சி பண்ணலனா இப்படி தடங்களா வந்து நிக்க மாட்டேன்.
உண்மையை சொல்லணும்னா ஈசா, இதுக்கு பேரு தான் உதவி. அப்புறம் நான் ஒண்ணு பாதையில தடங்களால நீ.
ஓ.
இந்த படம் 2021 தான் ரிலீஸ் ஆனிச்சு. இது IMDb rating 7.2 கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் 10க்கு. இது எந்த OTT தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தமிழ் டஃப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படம் வந்து ஃபேண்டசி அண்ட் மியூசிக்கல் இந்த மாதிரி கலந்த ஒரு மூவியாக தான் இருக்கும். படம் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம், படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு அம்மா அப்பாவுக்கு 3 குழந்தைங்க பிறக்கிறாங்க. அவங்க இருக்க இடத்துல பல பிரச்சனைகள் வருது. அதனால் அந்த இடத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகிறாங்க. அவங்க போகும்போது அந்த ஊர் மக்கள் அவங்கள தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமும் அங்கேயும் திரும்ப வந்து அந்த பிரச்சனை வருது. அதனால அந்த 3 குழந்தைங்க அம்மா மட்டும்தான் போகிறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்துட்டு அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க.
ஹே, உனக்கு தெரியுமா என்னோட எல்லா அக்காஸ்லயும் எனக்கு பிடிச்ச அக்கா நீதான். சோ நான் எதை பத்தி வேணாலும் உன்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். நீயும் எதை பத்தி வேணா என்கிட்ட பேசலாம். ஏன்னா மாய சக்திக்கு நடந்த பிரச்சனையை பத்தி யாரும் கண்டுக்காத மாதிரி இருக்கலாம். நீ ஏதாவது கேட்டிருக்கலாம், நான் ஏதாவது தெரிஞ்சுக்கலாம்.
கமிலோ, ரெண்டாவது முறை சாப்பாடு வாங்குறதுக்காக டொலரஸ் மாதிரி நடிக்காத.
அள்ளிட்டோம்ல.
அதாவது மாயாஜாலா கேண்டில் ஒன்று கிடைக்குது. அதை வச்சுட்டு அந்த கேண்டில் வந்து அந்த ஏரியாவே ஒரு பெரிய மலைப்பகுதியாக உருவாக்குது. மாயாஜாலத்திலே உருவாக்கி மாயாஜாலமாகவே வந்துட்டு ஒரு மலைப்பகுதியை உருவாக்கி ஒரு பெரிய வீட்டை உருவாக்குது. அந்த வீடுகளில் ஜன்னல், தரை, செவுரு அனைத்துக்கும் அந்த மாயாஜால சக்தி கிடைக்குது. அதை வச்சு அந்த குடும்பத்தில் பிறக்கிற ஒவ்வொரு வாரிசுக்கும் அந்த மாயாஜால பவர் கிடைக்குது. அதாவது அவங்களுக்கு விருப்பப்பட்ட பவர், யார் எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு ஒரு பவர் இருக்குது. அதே குடும்பத்தில் பிறக்கிற நம்ம ஹீரோயினியான மீராபெல் அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு மட்டும் அந்த மாயாஜால பவர் வந்து கிடைக்கல. ஆனால் அந்த பவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாயாஜால சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்களுக்கெல்லாம் குறையுது. அந்த வீடும் இடிய ஆரம்பிக்குது. ஒரு தருணத்தில் முழுசாகவும் இடிஞ்சிருது. ஆனால் அந்த வீட்டை வந்து நம்ம மீராபெல் தான் வந்துட்டு காப்பாற்றுவாங்க. அவங்க எப்படி காப்பாற்றுனாங்க அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் அதாவது போரே அடிக்கலை, தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது படம் லூக்கா. இந்த படம் 2021 தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb rating 7.4 கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் 10க்கு.
மனுஷங்க நீந்துற விதமே கோணமானு இருக்கு.
ஓ, பார்க்கவே சகிக்கல.
கடல் ராட்சசன் தெரிஞ்சானா?
இல்ல, ஆனா அதுக்கான எற கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
அச்சச்சோ, ஏற்கனவே வரோம். போங்க போங்க, படகு போக மாட்டேங்குது.
வேகமா வேகமா.
ஹெர்குலே.
இது எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரைம் வீடியோவில் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படம் வந்து ஃபேமிலி அண்ட் ஃபேண்டசி கலந்த படமாக தான் இருக்கும். இந்த படத்துலேயும் அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். ப்ளஸ் கிட்ஸுக்கு இது பயங்கர ஃபேவரட்டான ஒரு மூவியாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லூக்கா அப்படிங்கிற நம்ம கதாநாயகன் வந்து தண்ணிக்குள்ளே வாழ்கிற ஒரு உயிரினமாக இருப்பார். அவர் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்போது மீன் உருவத்தை அவங்க உடம்பு ஃபுல்லாமே ஒரு மீன் மாதிரி தான் இருக்கும். அவங்க தண்ணியை விட்டு மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம மனுஷன் மாதிரி மாறிடுவாங்க.
இப்பன்னு பார்த்தா மழை பெய்யணும். நின்னுடு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
நீ அங்கேயே இரு, வரேன்.
ஆல்பர்டோ,
உனக்காக நான் வந்துகிட்டு இருக்கேன்.
என்னாச்சு பொடியா நின்னுட்ட? சின்ன மழக்க ஓரம் கட்டிட்ட. ஏய், என்ன தைரியம் உனக்கு? இங்க இடம் கிடையாது. இந்த டவுன் விட்டு வெளியே போயிடு.
இப்படியே அவங்க ஃபேமிலியில் வந்துட்டு யாருமே தண்ணியை விட்டு வெளியில் வராமல் தான் இருப்பாங்க. அவங்க பாட்டிமா மட்டும் தண்ணியை விட்டு வெளியில் வந்ததாக நம்ம லூக்கா கிட்ட சொல்கிறாங்க. அதனால் நம்ம லூக்காவுக்கு ஒரு ஆர்வமாயிருது, தண்ணிக்கு மேலே நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஆர்வமாயிடுறாப்புல. ஃப்ரெண்டு கிடைப்பார். அந்த லூக்காவோட ஃப்ரெண்டும் லூக்காவும் தண்ணிக்கு மேலே வந்துடுறாங்க. அவங்கள தேடி அவங்க ஃபேமிலியும் மேலே வந்துடுது. அதுக்கப்புறம் லூக்காவை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அவங்க ஃபேமிலி வந்துட்டு திரும்ப தண்ணிக்குள்ளே போனாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் போரே அடிக்காது. படம் செம ஒர்த்தான படம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது படம் பிரேவ். இந்த படம் வந்து 2012 தான் ரிலீஸ் ஆனிச்சு. இதுக்கு IMDb rating 7.1 கொடுத்துருக்காங்க அவுட் ஆஃப் 10க்கு. இந்த படம் எந்த ஓடிடி தளத்தில் இருக்குது அப்படின்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது.
Breakfast. Oh, wait. A princess should not have weapons, in your opinion. There you go.
இந்த படம் ஃபேமிலி அண்ட் அட்வென்ச்சர் கலந்த படமாக தான் இருக்கும். படத்தில் அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக ஃபேமிலியோட அண்ட் கிட்ஸோட பார்க்கலாம், குழந்தைங்களோட பார்க்கலாம். நல்ல செமையான படம் தான். இந்த படத்தோட ஸ்டோரியை பார்த்தோம் அப்படின்னா படத்தோட ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோயினுக்கு வந்து சின்ன குழந்தையா இருப்பாங்க. அவங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க அவங்க அம்மா அப்பா. ஆனால் அவங்க வந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஒரு இளவரசி. அதாவது நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஒரு இளவரசி. இவங்களுக்கு வந்து அப்பா அம்மா அவங்க ஃபேமிலி இருக்குது. அவங்க வந்து பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு அவங்க அப்பா வந்துட்டு ஒரு வில்லை வந்து பரிசாக கொடுக்குறாரு.
Weapons on the table.
Can I shoot an arrow? Can I, can I, can I, can I, please, can I?
Oh, for heaven's sake.
Not with that. Why not use your very own? Happy birthday, my wee darling.
ஆனால் நம்ம ஹீரோயினோட அம்மாவுக்கு வந்துட்டு அது பிடிக்கல. ஏன்னா அவள் வந்து வளர்ந்து பெரிய பொண்ணாகி அவளுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அடுத்த நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஆசைகள் எதுவும் கிடையாது. அதே டைமில் அங்கே வந்து ஒரு கரடி வரும். அந்த கரடியோட சண்டை போடுறதுல நம்ம ஹீரோயினியோட அப்பா அவரோட காலை இழந்துருவாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷங்கள் கடந்து போயிடும். ஹீரோயின் பெரிய பொண்ணாயிருவாங்க. அதாவது கல்யாண வயசுக்கு அந்த டைமில் வந்துடுவாங்க. நம்ம ஹீரோயினோட அம்மா அந்த 3 நாட்டை சேர்ந்தவங்கள வந்துட்டு பொண்ணு பார்க்குறதுக்காக வர சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு தான் சுத்தமாக இது பிடிக்காது. அவங்களுக்கு வந்து அவங்க இஷ்டப்படி இருக்கணும், எந்த கண்ட்ரோலும் யாருக்கும் இப்போ எனக்கு கல்யாணம் வேணாம் அந்த மாதிரி அவங்க வந்து தனியாகவே இருக்க ஆசைப்படுவாங்க. ஆனாலும் இவங்க அம்மா வந்து விடுறது மாதிரி தெரியல. அடுத்த நாட்டை சேர்ந்தவங்களாம் இவங்களை வந்துட்டு பொண்ணு பார்க்க வந்துருவாங்க. அதே டைமில் நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க அம்மாவோட மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூனியக்காரிக்கிட்ட வந்துட்டு உதவி கேட்குறாங்க. அந்த சூனியக்காரி ஒரு மந்திரம் சொல்கிறாங்க. அந்த மந்திரத்தை வந்து
Breakfast. Oh, wait. A princess should not have weapons, in your opinion. There you go.
நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாட்ட பயன்படுத்தும் போது அது ஒரு வேறு ஒரு பிரச்சனையை உருவாக்கிறது. அந்த பிரச்சனையிலேருந்து சமாளித்தாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் வந்து இந்த படமும் செம ஒர்த்தான படம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் போரே அடிக்காது. நான் சொன்ன 3 படமுமே கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் தைரியமாக பார்க்கலாம். நல்லாயிருக்குமோ நல்லா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் படம் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.